எல்லாருக்கும் நமஸ்காரம். மகான்களோட சரிதம். இதில் நம்ம அப்பய்ய தீட்சிதரை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த அப்பய்ய தீட்சிதர் தொடருக்கு நீங்கள் எல்லாரும் கொடுக்குற ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த சிரம் தாழ்ந்த நன்றிகள். நிறைய பேர் இங்கே யூடியூப்லேயும் வாட்ஸ்அப்லேயும் இந்த தொடரை வரவேற்று பதில் போட்டிருக்கா. அவள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த மகான்களோட சரித்தம்லாம் ஒரு பெரிய சமுத்திரம். அதில் இருந்து நான் தெரிஞ்சின்ற நாலஞ்சு துளிகளை தான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அப்பய்ய தீட்சிதருக்கு அவரோட தந்தையே அக்ஷராபியாசம் செஞ்சு வச்சார்னு பார்த்தோம். அதே மாதிரி GURU RAMAKAVI அப்படிங்கிற கவி சிரேஷ்டரை வச்சு காவியம், நாடகம், சாகித்யம் இதெல்லாம் சொல்லி கொடுக்க வச்சார். அஞ்சு வயசுலேயே சகல ஞானமும் திறமையும் பெற்று விளங்கினார் அப்பய்ய தீட்சிதர். தந்தைக்கும் குருவுக்கும் பரம சந்தோஷம் இருக்காதா? ஏழு வயசுல அவருக்கு உபநயனம் செஞ்சு வைக்கிறார். அப்பய்ய தீட்சிதருக்கு ஒரு பதினாறு வயசு ஆகும்போது அவ அப்பா வந்து அவரையும் அவருடைய தம்பியையும் கூப்பிட்டு சொல்றார், குழந்தைகளா, நீங்கள் ரெண்டு பேரும் எம்பெருமான் சிவபெருமானை எப்பவும் பூஜை பண்ணின்னு இருக்கணும். அதோட விபூதி ருத்ராட்சம் இந்த சிவ சின்னங்களோட தான் எப்பவும் இருக்கணும். நீங்களும் இருக்கணும். அந்த மாதிரி சிவ சின்னங்களோட இருக்கிறவாளை சிவபிரானாவே நினச்சி நீங்கள் ஆராதிக்கணும் அவளை அப்படின்னு சொல்கிறார். யஜ்ஞபதியான பரமேஸ்வரனை யாகங்கள் செஞ்சு ஆராதிக்கணும் அப்படின்னு உக்காத்தி வச்சு எல்லா உபதேசங்களும் பண்ணிட்டு அவர் சிவபதவி அடைஞ்சிடுறார். தகப்பனாரோட பிரிவு துக்கத்தை கொடுத்தாலும் பித்ரு காரியங்களை நல்லபடியாக முடித்து அடைய பலத்தில் தகப்பனார் எப்படி சொல்லி கொடுத்தாரோ அதே மாதிரி வாழ்க்கை நடத்தின்னு இருக்கா. இந்த நேரத்தில் ஸ்ரீனிவாச குரு தாத்தாச்சாரியார் அப்படிங்கிற ஒரு வைணவர், அவர் சின்ன பொம்மராஜன் கிட்ட போய் வைணவத்தை பற்றி பேசி தன் பக்கம் ஈர்த்து தன்னை அனுசரித்து போகிற மாதிரி சொல்கிறார். அதாவது வைணவத்தை. அந்த அரசன் வந்து அப்பைய தீட்சிதரோட தந்தையார் அவரோட வித்வானாக இருந்தது காலமானதுக்கப்புறம் அவருக்கு ரொம்ப வருத்தம். இந்த அப்பைய தீட்சிதரோட தந்தையார் தன்னோட இல்லாதது, தன்னுடைய சபையே பிரகாசம் இல்லாமல் போயிட்டதாக வருத்தப்பட்டு அப்பைய தீட்சிதரையும் அவரோட தம்பியையும் தன்னோட நகரத்துக்கு வரவழைச்சு அவளை தன்னோட சபையில் வித்வான்களாக பதவி கொடுத்து வச்சுருக்கார். காலப்போக்கில் இந்த தாத்தாச்சாரியாரை யும் கௌரவிச்சு அவரை மந்திரி பதவியில் உட்காத்தி வச்சுடுறார். ஆனால் இந்த தாத்தாச்சாரியார் இருக்கார், அவர் சிவபக்தர்களை அவமதிக்கிறதுல ரொம்ப ஆர்வமுடையவராக இருந்தார். தாத்தாச்சாரியார் செய்கிற காரியங்களை சகிக்காத அப்பய்ய தீக்ஷிதர் சிவபெருமானை போற்றியும் சிவபெருமானோட பெருமைகளையும் பற்றி எடுத்து பேசி பேசி சிவபக்தர்களை கொண்டாடியும் சபையில் சொற்பொழிவு செய்கிறார். இது தெரிஞ்ச சிவபக்தர்கள் எல்லாம் பதினாறு வயசான அப்பைய தீட்சிதரோட பெருமையை உணர்ந்து புகழ்ந்து பேசுகிறார். THANJavur, ஸ்ரீகாளஹஸ்தி, வெங்கடகிரி இந்த மாதிரி ஊர்களில் இருக்கிற அரசர்கள்லாம் அப்பைய தீட்சிதரோட சிவபக்தி பெருமையை கேட்டு அவாவாளோட நகரங்களுக்கு கூப்பிட்டு அவரை பெருமைப்படுத்தி தக்க சன்மானங்கள் விருதுகள் எல்லாம் கொடுத்து கௌரவிக்கிறார். இந்த குரு தாத்தாச்சாரியார் இருக்காரு, அவர் பண்ணின கூத்தெல்லாம் பின்னாடி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பார்ப்போம். பயங்கர ஹைலைட் அதெல்லாம் தான். இப்போ நம்ம அப்பைய தீட்சிதரோட திருமணத்தை பற்றி பார்க்க போகிறோம். ரத்னகேட ஸ்ரீனிவாச தீட்சிதர் அப்படிங்கிறவர் சூரப்ப நாயக்கனோட அரசவையில் ஆஸ்தான வித்வானாக இருந்திருக்கார். இவர் காஞ்சி காமாட்சியோட பரம பக்தர், உபாசகர், சமஸ்கிருதத்தில் புலமை பெற்றவர். ஒரு நாளைக்கு இந்த சோழ மன்னன் கேட்குறான், பண்டிதரே இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு. இவர் சொல்கிறார், இன்னைக்கு முழு நிலவு நாள் அப்படின்னு சொல்லிடுறார். ஆனால் உண்மையில் அன்னைக்கு அமாவாசை. சபையில் எல்லாரும் சிரிக்கிறா. இந்த ஸ்ரீனிவாச தீட்சிதருக்கு வருத்தமாயிடுறது. அவர் காமாட்சி தேவியோட உண்மையான சிறந்த பக்தர். அவருக்கு காமாட்சியோட அருள் முழுமையாக இருந்தது. ஸ்ரீனிவாசர் தேவி கிட்ட பிரார்த்தனை செய்ய தேவி அவர் முன்னாடி தோன்றி தன்னோட ஒரு காதணியை அவர்கிட்ட கொடுத்து வானத்தில் எரிய சொல்கிறார். அவர் அப்படியே செய்ய அன்னையோட காதணி முழு நிலவு வடிவத்தில் வானத்தில் பிரகாசிக்கிறது. அரசன், அமைச்சர்கள், மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம். அரசர் ஸ்ரீனிவாசரை தங்க சிம்மாசனத்தில் உட்கார வச்சு அவரை நகைகளால் அலங்கரித்து அவரை கௌரவிக்கிறார். இந்த ஸ்ரீனிவாச தீட்சிதர் நல்ல ஒரு புகழோடு இருக்கிற சமயத்தில் என்ன நடக்கிறதுன்னா, அந்த காலத்தில் வந்து நிறைய ஸ்காலர்ஸ்லாம் ஒருத்தரோட ஒருத்தர் வாதம் பண்ணி அதில் யார் ஜெயிக்கிறாளோ அவளுக்கு அந்த அரசர்கள்லாம் நிறைய பரிசெல்லாம் கொடுப்பாள். நம்ம இன்றைக்கி வாங்குகிற அவார்டு மாதிரி அதெல்லாம் அவார்டு. அவளுக்கு இவா வந்து இவர் இவரை தோற்கடிச்சிருக்கார், இவர் இத்தனை பேரை தோற்கடிச்சிருக்கார் வாதத்தில், இவர் சிறந்த, இவர் வாதம் பண்ணுறதுல ரொம்ப சிறந்தவர், நல்ல சமஸ்கிருதத்தில் புலமை மிக்கவர், விஷய ஞானம் உள்ளவர் அப்படின்னு எல்லாம் அறிவிக்கிறது அந்த வாதத்தில் ஜெயிக்கிற விஷயந்தான். இந்த நேரத்தில் இந்த ரத்னகேட ஸ்ரீனிவாசர் தன்னோட காஞ்சி மாநகரத்தில் அவரோட கிரகத்தில் இருக்கார், வசிச்சுட்டு இருக்கார். அந்த காலத்தில் காசி மாநகரத்திலேருந்து இவரை ஜெயிக்கணும் அப்படின்னுட்டு வாதம் பண்ணி ஜெயிக்கணும் அப்படின்ட்டு காசியிலேருந்து நிறைய பண்டிதர்கள் கூட்டம் கூட்டமாக வந்திருக்கா. விடிகாலையில் இவ வீட்டுக்கு வரா. அப்போ அவரோட மனைவி வாசல் தெளிச்சுட்டு இருந்திருக்கா. பாருங்கோ, அவ்வளோ பெரிய ஆஸ்தான வித்வார், அவாள்கிட்ட எவ்வளோ பணம் இருந்திருக்கும், எல்லாம் இருக்கும், இருந்தாலும் அந்த அம்மா இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்திருக்கா. வந்தவாள்லாம் கேட்குறா, அம்மா ரத்னகேட தீட்சிதர் இருக்காரா அப்படின்னு. அவங்களோ ஏற்கனவே அவரோட மனைவி நல்ல சூட்சுமமானவங்க, என்ன விஷயம் எல்லாம் தெரியும். அதோடு அவங்களே சாகித்யத்தில் வல்லவரானவங்களாம். அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, இவாளோட எதுக்காக வந்திருக்கான்னு புரிஞ்சுண்டு பஞ்சசாமர விருத்தம் அப்படிங்கிற விருத்தத்தில் தண்ணி தெளிச்சுண்டு அந்த பண்டிதர்களுக்கு ஸ்லோகமாக பதில் சொல்கிறாளாம். கம்பன் வீட்டு கட்டி கட்டுத்தறியும் கவி பாடும்னு சொல்வா இல்லையா, தீட்சிதரோட சகதர்மணியும் ஸ்லோகமாகவே பதில் சொல்கிறா. இதை கேட்ட இந்த காசி பண்டிதர்கள்லாம், தீட்சிதர் மனைவியே இவ்வளோ திறமையோடு இருக்கும்போது அவர்கிட்ட எப்படி வாதம் பண்ணுறது, வாதம் பண்ணினா மூக்கு தான் உடையும் அப்படின்ட்டு வந்த சுவடையே தெரியாமல் திரும்பி போயிட்டாளாம். இதனால் ஸ்ரீனிவாச தீட்சிதருக்கு நிகரான பண்டிதரே இந்த உலகத்தில் கிடையாதுன்னு எல்லாரும் பேசிக்கிறா. இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த ஸ்ரீனிவாச தீட்சிதரோட அந்த அரசன் கேட்குறான், உங்களுக்கு அப்பைய தீட்சிதரை பற்றி தெரியுமா? அவர் ஒரு சிறந்த அறிஞர், அவரை நீங்கள் தோற்கடிக்கணும் வாதத்தில் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இவர் சொல்கிறார், கொஞ்சம் இவருக்கு முகம் ஒரு மாதிரி ஆகுது. ஏன்னா அப்பைய தீட்சிதர் அவர் சொல்கிறார், சின்ன வயசுலேயே நான் அஞ்சு வயசுலேயே பார்த்துருக்கேன், ரொம்ப ஞானி, இப்போ பதினாறு வயசாயிருக்கும், இப்போ எவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்குமோ, அதனால சரி நம்ம பா அவர் சொல்கிற அரசன் சொன்னப்புறம் கேட்காம இருக்க முடியுமா, சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் அவரை வாதத்துக்கு கூப்பிடுறேங்கிறார். காஞ்சிபுரத்துக்கு போகிறாரு. அப்போ அந்த நேரத்தில் நவராத்திரி நேரம், காமாட்சி அம்மன் கிட்ட உட்காந்து நன்னா தவம் இருக்கார். அம்மன் தோன்றி வந்து கேட்குறா, என்ன வேணும் உனக்குன்னுட்டு. தாயே, இந்த அப்பைய தீட்சிதர்னு ஒரு சிறந்த அறிஞர், அவரை உன்னோட கருணையாலும் உதவியாலும் நான் வாதத்தில் வெல்லணும். ஏற்கனவே உலகம் முழுக்க என்னோட பேரும் புகழும் எல்லாருக்கும் தெரியும், அதே நிலை எனக்கு நிலைச்சு இருக்கிறதுக்கு நீ தான் தாயை உதவணும் அப்படிங்கிறார். அப்போ தாயார் சொல்கிறார், அப்பையன் ஒன்றும் சாதாரண மனுஷன் கிடையாது, உண்மையில் அப்பையன் சிவபெருமான் அவரோட அவதாரமான ஆதிசங்கரரோட அவதாரம். நீ என்னுடைய என்னுடைய அம்சம், அப்பையனும் எந்த சர்ச்சையிலையும் ஈடுபடக்கூடாது நீனு அப்படின்னு சொல்கிறார். அதுக்காக நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன், நீ பேசாமல் அப்பைய தீட்சிதருக்கு உன்னோட மகளை திருமணம் செஞ்சு கொடுத்துரு அப்படிங்கிறார். உன் மகள் மங்களாம்பிகையை. அதே நாளில் அப்பையரோட கனவுல சிவபெருமான் வந்து, நீ காஞ்சிபுரத்துக்கு போ, அங்கே வந்து ஸ்ரீனிவாச தீட்சிதர்னு உனக்கு ஒருத்தர் தன்னுடைய பெண்ணை திருமணம் செஞ்சு கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இவ காஞ்சிபுரத்துக்கு போகிறா. அங்கே போய் தங்கி இருக்கும்போது அதுக்கப்புறம் என்ன ஆகுதுங்கிறத அடுத்த பகுதியில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு ஸ்ரீனிவாசர், ஒருத்தர் ஸ்ரீனிவாச குரு தாத்தாச்சாரியார், ஒருத்தர் ஸ்ரீனிவாச தீட்சிதர். இந்த ஸ்ரீனிவாச தீட்சிதர் அப்பைய தீட்சிதருக்கு பொண்ணை கொடுக்குறார், ஸ்ரீனிவாச குரு தாத்தாச்சாரியார் புண்ணை கொடுக்குறார், அதாவது கஷ்டத்தை கொடுக்குறார். இதெல்லாம் என்னன்னு வர்ற பகுதிகளில் பார்ப்போம். அடுத்த பகுதியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.